ஸ்ரீ இராமாயணம் பாகம் பதினான்கு. கவந்தன் உடலில் இருந்து வெளிவந்த ஒளிமயமான உருவம். ராகவா, நான் தனு வம்சத்தில் பிறந்தவன். ஒரு முனிவருடைய சாபத்தால் அரக்கனாயினேன். இந்திரன் வஜ்ராயுதத்தால் அடித்தான். தலை உடம்புக்குள் செருகியது. அதனால் கவந்தனானேன். உன் கருணையினால் நல்லுரு பெற்றேன். ராமச்சந்திரமூர்த்தி, உன் திருவடிக்கு பல கோடி வணக்கம். எம்பெருமானே, பரந்து விரிந்த இவ்வுலகில் நீங்கள் இருவருமே சீதையைத் தேடி கண்டுபிடிக்க இயலாது. துணை இன்றி ஒரு பெரிய காரியத்தை முடிக்க முடியாது. துணை இன்றியமையாதது. இனம் இனத்துடன் சேர வேண்டும். மதங்க வனத்தில் சுக்ரீவன் என்ற வானர வீரன் இருக்கிறான். அவன் சூரிய குமாரன். சூரிய குலத்தில் உதித்த நீயும் அவனும் ஓரினமாகும். எந்த வகையில் என்றாலும் உன்னுடைய மனைவியை ராவணன் கவர்ந்து கொண்டான். சுக்ரீவன் மனைவியை வாலி கவர்ந்து கொண்டான். மனைவியை இழந்தவனுக்குத்தான் மனைவியை இழந்த கவலை தெரியும். கடையில் உண்டவனுக்குதான் கடை உணவினால் வரும் துன்பம் தெரியும். சுக்ரீவன் நற்குணசீலன். நீ வாலியைக் கொன்று சுக்ரீவனுக்கு அவன் மனைவியை மீட்டுக் கொடுப்பாயாக.
அவன் எழுபது வெள்ளம் வானரங்களுக்குத் தலைவன். அவன் சீதையைத் தேடவும் ராவண சம்காரத்திற்கும் உதவி செய்வான். எனவே நீ சீதையைத் தேடுகின்ற முயற்சியை விடுத்து சுக்ரீவனை அடைவாயாக என்று கூறித்தொழுது தன் உறைவிடம் சேர்ந்தான். ராம லட்சுமணர் பல காதங்கள் மலையும் காடும் கடந்து நடந்து பம்பா நதிக்கு மேல் கரையில் உள்ள மதங்காசிரமத்தை அடைந்தனர். அங்கு மதங்க முனிவர் தவம் செய்த ஆசிரமத்தைக் கண்டனர். சபரி என்ற நரை மூதாட்டி ராம லட்சுமணனைக் கண்டு அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தாள். ஆனந்த கண்ணீர் சொரிந்து அழுதாள், தொழுதாள். சபரி மாதங்க முனிவருடைய மாணவி. அவள் பல காலம் தவம் செய்து ராமரை காண வேண்டுமென்று காத்திருந்தாள். ராமருடைய வரவை முன்கூட்டியே யோகக் காட்சியால் கண்டு பல பல கனிகளைக் கடித்து சுவை பார்த்து ராம லட்சுமணனுக்கு கனிகளைக் கொடுத்து விருந்து செய்தாள். ராமர் அவளது அன்புக்கு மிகவும் மகிழ்ந்து உள்ளம் நெகிழ்ந்து உருகினார். சபரி ராகவனை நோக்கி, ராமா, சூரிய குமாரராகிய சுக்ரீவனை துணையாகக் கொண்டு சீதா தேவியை தேடி அவளை அடைவாயாக என்றாள். ராம லட்சுமணரை பார்த்துக் கொண்டிருக்கும் போதே அவள் முக்தி அடைந்தாள். ராம லட்சுமணர் பம்பா நதியை நோக்கி சென்றார்கள். ராமரும் லட்சுமணரும் சபரி வாழ்ந்த மதங்க ஆசிரமத்தை விட்டு சீதையை தேடுகின்ற தன்மையை விடுத்து சுக்ரீவனை தேடிக்கொண்டு புறப்பட்டார்கள். சபரியினுடைய ஆலோசனையின்படி சுக்ரீவனைக் கண்டு அவனுடைய துணையுடன் சீதையை கண்டுபிடித்து அவளை அடையலாம் என்று ரசிமூக பர்வதத்தை அடைந்தார்கள். ரிசியம்மான் மூகமுமை. அங்குள்ள மான்கள் நாம் விரைந்து ஓசை விட்டால் இங்குள்ள முனிவர்களின் தவறலை கலையும் என்று கருதி வாயிருந்தும் பேசாமல் உம்மை போல் இருப்பதனால் இந்த மலை ரிசிமூகம் என்ற பெயரைப் பெற்றது. அந்த மலைச்சாரலில் பம்பா நதி ஞானிகள் திருவுள்ளம் போல் தெளிவாக ஓடிக்கொண்டிருந்தது. அந்த நதியில் செந்தாமரை மலர்கள் மலர்ந்து நறுமணம் வீசிக் கொண்டிருந்தன. அந்த சிவந்த தாமரை மலர்களில் அன்னப்பறவைகள் புகுந்தன. அக்காட்சி அன்னங்கள் ராமனுடைய துயரத்தை பார்த்து, நாம் ஏன் இனி வாழ வேண்டும்? இவருடைய துன்பத்தை நம்மால் களைய முடியவில்லையே.
இறந்து போவதே நல்லது என்று எண்ணி செந்தாமரையாகிய அக்கினியில் வீழ்வன போல் இருந்தது. ராம லட்சுமணர் பம்பா நதியில் அகமர்ஷணம் என்பது பாவத்தை கெடுக்கும் மந்திரம்.
அதனை ஓதி நீராடி ஜபதவங்கள் செய்து அதன் கரையில் தங்கினார்கள்.
ராமர் தம்பியை நோக்கி, தம்பி, சீதை இருந்தால் என்னுடன் சேர்ந்து இந்த நதியில் நீராடி மகிழ்வாள். அவள் என்ன துன்பத்தை அனுபவிக்கிறாளோ? தம்பி, அவள் என்னை நினைத்து வருந்துவாள் என்று கூறினார். லட்சுமணர், அண்ணா, சீதாதேவி தங்களை நினைக்க மாட்டார் என்றார். இதைக் கேட்ட ராமர் அதிர்ச்சி அடைந்தார். தம்பி, உன் சொல் விசித்திரமாக இருக்கின்றதே. கற்புடைய பெண்கள் கணவனை பிரிந்த போது கணவனை நினைப்பார்களே. சீதை கற்புடையவளாயிற்றே, என்னை நினைக்காமல் இருப்பாளா? அண்ணா, கற்புடைய பெண்கள் தன்னை பிரிந்து இருக்கின்ற போது கணவனை நினைப்பார்கள், ஆனால் அன்னி நினைக்க மாட்டார் என்றேன். அன்னி மகா பதிவிராத சிரோன்மணி. அவர் கற்புக்கு அரசி. தங்களை மறந்தால் தானே நினைப்பார்கள். என் அன்னி கணப்பொழுதும் தங்களை மறக்கவே மாட்டார்கள். ஆகவே நினைக்க மாட்டார்கள் என்று சொன்னேன். லட்சுமணருடைய பேச்சுத் திறமையைக் கண்டு ராமர் வியப்பு அடைந்தார். ராமர் சுக்ரீவனைக் காண வேண்டுமே. அவன் எங்கு இருக்கின்றானோ? அவனை எப்படி காண்பது? சீதாதேவி எங்கு உறைகின்றாளோ? என்ன துன்பம் நுகர்கின்றாளோ? அவளை மீண்டும் காண முடியாதோ? என்னை நம்பி என்னைத் தொடர்ந்து வந்த மனைவியின் துயரத்தைப் போக்கும் ஆற்றல் இல்லாத எனக்கு இந்த கோலமும் இனி வேண்டுமோ? மனைவியின் துயரத்தைப் போக்காத இவனுக்கு வில் ஏன் என்று உலகம் பழிக்குமே. வில்லை சுமப்பதுடன் பலிச்சொல்லையும் சுமக்கின்றேனே. ஒரு பெண்ணின் துயரத்தை அகற்ற மாட்டாத யான் உலக மக்களின் துயரத்தை எவ்வாறு மாற்றுவேன் என்று கூறி ராமர் புலம்பி எழுதார். லட்சுமணர் தேற்ற ஒருவாறு தேறினார். சந்திரன் உதித்தான். சந்திர உதயத்தால் நிலம் குளிர்ந்தது. எங்கும் நலம் விளைந்தது. ஆனால் ராமருடைய உள்ளம் குளிரவில்லை. மேலும் மேலும் வருந்தினார். இரவு முழுவதும் உறங்காமல் உள்ளம் உலைந்தார். தன் குலத்து மைந்தனுக்கு இந்த துன்பம் வந்ததே, நான் போய் அத்துயரத்தை மாற்றுவேன் என்று வருவான் போல் ஆதித்தன் உதித்தான். ராமரும் லட்சுமணரும் பம்பையில் விதிப்படி நீராடி சூரியனுக்கு அர்க்கியம் கொடுத்தார்கள். தெய்வத்தை வணங்கினார்கள். எழுந்தவுடன் இறைவனை வணங்க வேண்டும். ஏன் வணங்க வேண்டும்? நன்றி கடனுக்காக வணங்க வேண்டும். வேறு எந்த உயிர்களுக்கும் இல்லாத பகுத்தறிவு ஆகிய ஆறாவது அறிவுடன் இந்த மனித பிறவியை இறைவன் நமக்கு தந்தான். அவன் கொடுத்த உடம்பால் அவளை வழிபட வேண்டும். எழுந்தவுடன் இறைவனை வணங்குவதை வடமொழியில் சந்தியாவந்தனம் என்று கூறுவார்கள். சந்தியாவந்தனம் என்பதற்கு பொருள் நன்றாக தியானித்து வணங்குவது என்பதாகும். தமிழில் காலைக்கடன் என்று கூறுவார்கள். கடனை திருப்பிக் கொடுக்கவில்லையானால் பாவமாகும். இறைவன் தந்த உடம்பால் அவனை வழிபடவில்லை, ஆனால் நமக்கு நன்றி கொன்ற பாவம் வரும். சந்தியாவந்தனம் என்பதைக் காட்டிலும் காலை கடன் என்பது பொருட்செறிவு உள்ளதாகும். நடையினாலியர் நாயகனாகிய ராமச்சந்திரமூர்த்தி வில்லை எடுத்துக்கொண்டு சுக்ரீவனை தேடிக்கொண்டு நடக்கத் தொடங்கினார். அடங்காமையே ஒரு வடிவமாகிய வாலி தன் தம்பியாகிய சுக்ரீவனை பலமுறை கொல்லுவதற்கு முயன்றான்.
சுக்ரீவனுடைய மனைவியாகிய ருமா என்ற பெண்மணியை கவர்ந்து கொண்டான். இந்த ரிசயமுக மலைக்கு வாலி வருவானாயின் அவன் தலை ஆயிரம் துண்டாக வெடித்துவிடும். இது மதங்க முனிவருடைய சாபம். அந்த சாபத்திற்கு அஞ்சி வாலி அம்மலைக்கு வருவதில்லை. தமையனுடைய கொடுமைக்கு அஞ்சிய சுக்ரீவன் அனுமன் முதலிய முப்பத்திரண்டு வானர வீரர்களுடன் அந்த மலையில் வாழ்வானாயினான். சுக்ரீவன் தன்னைக் கொல்லும் பொருட்டு வாலியினால் அனுப்பப்பட்டு இவர்கள் வருகின்றார்களோ என்று ராமலட்சுமணனைக் கண்டு அஞ்சினான். நடுங்கினான். மிகவும் ஒடுங்கினான். சிங்கத்தைக் கண்டு குறுநரி போல் ஓடி ஒரு பாறையின் கீழ் ஒளிந்து கொண்டான். அவனுக்கு துணை செய்கின்ற வானர வீரர்கள் அவனுக்கு முன்னரே சென்று ஒளிந்து கொண்டார்கள். ஒரு மன்னவன் தன் பரிவாரங்களுடன் கானகம் போனான். ஒரு புலி துரத்திக் கொண்டு வந்தது. அப்பரிவாரங்களில் ஒருவன், நீங்கள் புலிக்குப் பயப்பட வேண்டாம், நான் தரையில் படுத்துக் கொள்வேன், புலிக்குப் பயந்தவர்கள் எல்லாம் என்மேல் படுத்துக் கொள்ளுங்கள் என்றானாம். புலி மேலே இருப்பவனை தானே அடித்துக் கொள்ளும். இதுபோல் இருந்தனர் சுக்ரீவனின் துணைவர்கள். ராம லட்சுமணரைக் கண்டு அனுமன் அஞ்சவில்லை. அறிவுடையார் ஒன்றுக்கும் அஞ்ச மாட்டார்கள். அஞ்சுவதில்லை, அஞ்ச வருவதுமில்லை என்பார் அப்பர். ஆகவே அறிவுடையார் எதற்கும் அஞ்ச மாட்டார்கள். ஆனால் அஞ்சாதவர்கள் எல்லாம் அறிவுடையவர்கள் அல்ல. பால் வெண்மையாக இருக்கும். ஆனால் வெண்மையாக இருப்பதெல்லாம் பால் ஆகாது. ஆஞ்சநேயர் சுக்ரீவனைப் பார்த்து, நான் சென்று இங்கு வருகின்றவர்கள் யார் என்று அறிந்து வருவேன் என்று கூறிவிட்டு மரங்களில் மறைந்து ராம லட்சுமணரை கூர்ந்து நோக்குவாராயினார். இவர்கள் தேவகுலத்துக்கே தலைவராக இருக்க வேண்டும். ஆனால் தேவருக்குத் தலைவர் பிரம்மன், திருமால், சிவன் என்ற மூவராயிற்றே. இவர்கள் இருவராக இருக்கின்றார்கள். இவர்களை இன்னார் என்று எளிதாகக் கண்டுகொள்ள இயலாது. இவர்கள் எல்லாம் செய்ய வல்லவர்கள். இவர்களால் ஆகாத காரியம் ஒன்றும் இருக்க முடியாது. இவர்களுடைய பார்வையினால் ஏதோ ஒரு பொருளை நாடி வருவதாக தெரிகிறது. மிக உயர்ந்த பொருளைத் தேடி வருகின்றார்கள். தேவர்களுக்கு கால் நிலம் தோயாது. இவர்களுக்கு கால் நிலம் தோய்வதால் இவர்கள் தேவர்கள் அல்ல, மனிதர்களாகத்தான் இருக்க வேண்டும். தருமம், கருணை, பெருந்தன்மை, மாண்பு, பண்பு முதலிய குணநலன்கள் அனைத்தும் ஒரு வடிவாக இவர்கள் காட்சி தருகின்றார்கள். இவர்கள் தம்மிடம் இருந்து மிக்க அரிய பொருள் காணாமல் போக அதனை இவர்கள் தேடி வருகின்றார்கள் என்பது இவர்கள் பார்வையினால் விளங்குகிறது. இவர்களிடத்தில் இல்லாதது சினம் ஒன்றுதான். பொறுமையே ஒரு வடிவாக வந்த சார்ந்த சிலர்கள் இவர்களுடைய முகத்தில் அருள் வெள்ளம் வழிகின்றது. கண்களில் கருணை பொழிகின்றது. ஒழுக்கமும் பேராற்றலும் படைத்தவர்களாக இருக்கின்றார்கள். மன்மதனும் நாணக்கூடிய பேரழகு படைத்தவர்களாக இருக்கின்றார்கள். சிங்கம், புலி, கரடி, காண்டாமிருகம் முதலிய விலங்குகள் அதன் தன் கன்றுகளைக் கண்டு காதல் செய்வது போல் கொடிய விலங்குகள் வால்களை அசைத்துக் கொண்டு இவர்களைக் கண்ட மாத்திரத்தில் விலங்குகள் கொடுமை மாறி அடிமையாக அன்பு செய்கின்றன. இவர்களின் பாதங்கள் மண்ணில் தோய்கின்ற பொழுது கல்லும் முள்ளும் மலர்களைப் போல் குலைந்து விடுகின்றன. இத்தகைய அதிசயம் நான் எங்கு பார்க்க முடியும்? மக்களுக்கு தீமை செய்யும் பேய்களும் இவர்களைக் கண்டு உள்ளம் உருகி நன்மை செய்கின்றன. வானளாவிய மரங்களும் இவர்களைக் கண்டு சாய்ந்து சாய்ந்து தொழுகின்றன.
இவர்கள் தங்கள் அருளாற்றலால் சராசரங்களை எல்லாம் தன்வசப்படுத்துகின்றனர். மயில் முதல் பறவை இனங்கள் இவர்கள் மீது வெயில் படாமல் நீண்ட சிறகுகளை விரித்து நிழல் தருகின்றன. மேகங்கள் இவர்கள் மீது தண்ணீர் திவலைகளைச் சிந்தி குளிர்ச்சி தருகின்றனர். இவர்கள் அருள் ஆற்றல்தான் என்னே என் உள்ளம் நீராய் உருகுகின்றது. இப்படி எண்ணி ராம லட்சுமணருக்கு முன் சென்று அனுமன் அன்புடன் அஞ்சலி செய்து நின்றார். ராமர் அனுமனைப் பார்த்து, நற்குணம் அமைந்த நம்பியே, நீ யார் என்று வினாவினார். அனுமன் கூறுகின்றார், பயிர் தழைக்க வருகின்ற மஞ்சு போல் உயிர் தழைக்க வந்த திருமேனியை உடையவரே, பெண்களை உற்று பார்க்காத ஒழுக்கமுள்ள கண்களை உடையவரே, சிறியனுடைய தந்தை வாயுதேவன், என் தாய் அஞ்சனாதேவி, கருணையங்கடலே, நான் இதோ இம்மலையில் வாழும் வானர வீரனாக சுக்ரீவனுடைய பணியாளன். தங்களை வரவேற்கும் பொருட்டு வந்திருக்கின்றேன். உங்கள் வரவு நல்வரவாகுக என்றார். ராமர், ஐயனே, அந்த சுக்ரீவனைத்தான் நாங்கள் தேடிக்கொண்டு வருகின்றோம். அந்த சுக்ரீவன் எங்கிருக்கிறான்? உடனே அவனைக் காட்டு. நாங்கள் அவனைப் பார்க்க வேண்டும் என்றார். அனுமர் சிந்திக்கின்றார். இவர்கள் வாலியினால் அனுப்பப்பட்ட தங்களைக் கொல்ல வருகின்றார்களோ என்று அனுமானிக்கின்றார். இப்போது இவர்கள் சுக்ரீவனைத் தேடி வருவதாக சொல்கின்றார்கள். வாலியினால் அனுப்பப்பட்டு வந்தவர்களாயின் இவர்கள் திருமுகத்திலே கோபக்குறியிருக்க வேண்டும். கொடுமை நிலவ வேண்டும். ஒருகால் சுக்ரீவனுடைய கருத்தின்படி இவர்கள் வாலியினால் அனுப்பப்பட்டு சுக்ரீவனைக் கொல்லத்தான் வந்தவர்களாயின் நான் சுக்ரீவனைக் காட்டினால் இவர்கள் சுக்ரீவனைக் கொன்று விடுவார்களாயின் அது பெருந்தீமையாக விளைந்து விடுமே என்று எண்ணினார். தொடரும்.